யாழ்ப்பாணம் மாவிட்டபுரத்தை பிறப்பிடமாகவும் MS lane Kondavil கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் செல்வமணி அவர்கள் 9/6/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை சேதுப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சேது தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், தேவராசா, பாஸ்கரன், அருணாதேவி, பிரபாகரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சித்ராதேவி, சரோஜினி, காலம் சென்ற ராசலிங்கம், சுதர்சினி ஆகியோரது அன்பு மாமியாரும், செந்தூரா, ஜிவிந்தன், ஷர்மிளா, நதீஸ், ஜனனி, தபேசன், நிரோஜன், ஹம்சாயினி, டிசான், பிரியா, அபிநயா, கிருபாகரன், வேணுயன், விதுசா ஆகியோரின் அன்பு பேத்தியும், விஸ்மிதா, அஹன்யா, நித்விக், சாய்விக், டியான், காலம் சென்ற அத்னிக் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.